நமச்சிவாய வாழ்க, நாதந்தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. சித்திரை மாதம் தொடங்கி பங்குனி மாதம் வரையிலே நாம் பல்வேறு உற்சவங்களை, நோன்புகளை நாம் செய்து வருகிறோம், பூஜைகளை செய்து வருகிறோம். மனிதனுடைய மனது தூய்மை பெறுவதற்கும் மனிதனுடைய மனது சஞ்சலமற்ற ஸ்திரமான பக்தியுடன் நாம் வாழ்வதற்கும் வாழ்விலே நாம் நல்ல பணிகளை சாதிப்பதற்கும் நமக்கு இறைவனுடைய அருள் பலத்தை அளிக்கிறது. அந்த இறைவனுடைய அருளை பெறுவதற்காக இந்த மகாசிவராத்திரி காலத்திலே தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கி கன்னியாகுமரி, காஷ்மீர் மற்றும் காட்மாண்டு, நேபாளத்தில் இருக்கக்கூடிய காட்மாண்டு அனைத்து இடத்திலேயும் சிறப்பு பூஜைகளை மக்கள் செய்து வருகிறார்கள். இன்றைய தினம் அந்த நாகர்கோவில் கன்னியாகுமரி பகுதியிலே சிவாலய ஓட்டம் என்று ஸ்ரீருத்ரத்திலே சொல்லப்பட்ட தாவத்யா என்கிற திஷ்டத்யோ தாவத்யா என்று ஓடி ஓடி சென்று கோவிலே பூஜை தரிசனம் செய்யக்கூடிய ஒரு சிவாலய சிவராத்திரி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இப்படி இந்த ஒவ்வொரு க்ஷேத்திரத்திலேயும் குறிப்பாக பஞ்சபூத ஸ்தலங்களிலே நான்கு பஞ்சபூத ஸ்தலங்கள் இடம்பெற்ற சிறந்த பிரதேசமாக நம்முடைய தமிழ்நாடு விளங்கி வருகிறது. இந்த பாடல் பெற்ற ஸ்தலங்கள் ஞானசம்பந்தர், மாணிக்க வாசகர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், திருநாவுக்கரசர், இப்படி தேவாரங்கள் மூலமாக பாடல் பெற்ற ஸ்தலங்கள், வைப்பு ஸ்தலங்கள் உடைய பல கோவில்கள் நம்முடைய தமிழ்நாட்டிலே இருக்கின்றன. இப்படி அந்த சிவாலயங்களிலே சிறப்பாக நாம் வழிபட்டு அந்த சிவபெருமானுடைய அருளாலே நாம் நல்ல ஞானத்தை பெற்று மேன்மேலும் சிறந்து விளங்குவதற்கு நாம் நல்ல பக்தி மார்க்கத்திலே ஈடுபடுவோமாக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.